இந்த பெப்பர் கிரேவி நான் வேறு மாதிரி செஞ்சுருக்கிறேன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் 100 கிராம் வறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுடலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது கூடுதலாக இருக்கும் டேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதிலே கொஞ்சமாக புதினா இலை போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதுலேயே 50 தயிர் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நம்ம பெப்பர் கிரேவி தான் செய்கிறோம், இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடலாம், காஷ்மீர் மிளகாத்தூள். ஏன்னா மிளகுத்தூளே வந்து காரம் ரொம்ப கொடுக்காது இல்லையா, அதனால் இது கொஞ்சம். இது வந்து 1/2 கிலோ சிக்கனுக்கு தான் நான் போட்டிருக்கிற அளவு எல்லாமே. பாருங்கள், தக்காளி எல்லாமே வெந்து குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நாம் இது கூட சிக்கன் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விடலாம். சிக்கனுக்கு இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லை. நம்ம பெப்பர் கிரேவி செய்கிறதுனால நமக்கு தண்ணியே இது கூட தேவையில்லை. சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். இப்போ நாம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடலாம், கல் உப்பு. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடலாம், கொஞ்சம்தான். அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 20 நிமிஷம் வெந்து வரட்டும். தண்ணியெல்லாம் தேவையில்லை, அப்படியே வெந்து வரட்டும். பாருங்க, போய் எடுத்து பார்க்கலாம். சிக்கன் எல்லாமே நான் பாருங்க நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கறியெல்லாம் போய் ஒரு சைடு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விடலாம். பாருங்கள், இந்த கிரேவிலேயே அப்படியே கலந்து விட்டாச்சு. இப்போ இதையெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். அப்போ தான் அந்த வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி கலந்துக்கலாம்.
அப்படியே மூடி வைக்கலாம், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்சது போலவே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.